ரஜினிகாந்தோட கூலி திரைப்படம் வந்து நாலு நாள் ஆகுது. இந்த சமயத்துல கூலி திரைப்படத்தோட மூணாம் நாள் வசூல் எவ்வளவுன்னு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நடிகர் ரஜினிகாந்த் நடித்த கூலி திரைப்படத்தின் வசூல் குறித்து தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ரஜினிகாந்த், லோகேஷ் கனகராஜ் இணைகிறார்கள் என்ற அறிவிப்பு வந்தபோதே பலருக்கும் ஆர்வம் மேலோங்க, தொடர்ந்து கூலி திரைப்படத்தில் நடிகர்கள் நாகார்ஜுனா, உபேந்திரா, அமீர்கான் உள்ளிட்ட பிரபலங்கள் இணைவும் நிச்சயமாக வணிக ரீதியாக இப்படம் தமிழில் சாதனையை நிகழ்த்தும் என கணிக்கப்பட்டது. அதேபோல படத்திற்கான ப்ரமோஷன்கள் மற்றும் எதிர்பார்ப்பு உச்சமடைய பிரம்மாண்டமாக கடந்த வியாழக்கிழமை திரையரங்குகளில் வெளியானது. ஆனால் மோசமான கதை மற்றும் திரைக்கதையாலும் அதனால் உருவான லாஜிக் பிரச்சனையாலும் கூலி திரைப்படம் கடுமையான எதிர்வினைவுகளை சந்தித்துள்ளது. இதனால் படத்தின் இயக்குனர் லோகேஷ் கனகராஜை பலரும் விமர்சித்து வருகின்றனர். இந்த நிலையில் கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் கூலி திரைப்படம் முதல் மூணு நாட்களில் இருநூத்தி எண்பது கோடிக்கும் அதிகமாக வசூலித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இப்படம் முதல் நாளிலேயே ரூபாய் பதினைந்து கோடி வசூலித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.